ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்கு போனோமா. ஈவினிங் வந்து அப்பா snacks-லாம் வாங்கிட்டு வந்தார். என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தார், என்னெல்லாம் நான் மூட்டை கட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்னு பார்க்கலாம். சோமாசு, போலி, அதுக்கப்புறம் வந்து இது ஸ்வீட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து சாண்ட்விட்ச். இதெல்லாம் அப்பா வாங்கிட்டு வந்தாரா. கௌசியப்பா வெளியே போனார், அவர் எனக்கு வாங்கிட்டு வந்ததெல்லாம் பார்க்கலாம். இது வந்து பேல் பூரி 2, மசால் பூரி 1, டீ கடை பிஸ்கெட், அதுக்கப்புறம் வந்து திருப்பதி லட்டு. இது வந்து திருப்பதி லட்டு வந்து பெரம்பூர் சீனிவாசாவிலேருந்து வாங்கிட்டு வந்தார். கௌசியப்பா வந்து திருவள்ளூர் போனார். அங்கே வந்து ஸ்வீட்டு, 2 பேல் பூரி, அதுக்கப்புறம் வந்து மசால் பூரி, பிஸ்கெட்டு, சாண்ட்விட்ச்லாம் வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மட்டும் எவ்வளோ பாருங்களேன், என்கிட்ட எல்லாத்தையும் சாப்பிட்டு அசத்திடுறோம். பாய்.